Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க நம்ம மீனா. மீனா கிட்டேயும் போயிட்டு இங்கே பாருமா, என்னை மன்னிச்சுட்டு நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பர்சனலாக வந்து பாண்டியன் மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே பாருங்க மாமா, அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும்னா தனியாக கூட்டிகிட்டு வந்து கூட நாலு அடி அடித்தா கூட அதை நான் வாங்கிப்பேன். மற்றவங்க எல்லாரும் முன்னாடி எங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி எனக்கு இருக்கு மாமா. நான் இந்த குடும்பத்தை நம்பி வந்தவ, இந்த குடும்பத்தை கெடுக்கணும்னு நான் எப்படி நினைப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. ஏதோ கோவத்தில் வார்த்தை விட்டுட்ட, இனி அப்படி ஒரு நிலைமை வராது, நீ எதை நினச்சி கவலைப்படாத, நான் ராஜிக்கு டியூஷன் எடுக்க சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க. மாமா அந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் கிடையாது, அது வந்துன்றாங்க. சரிம்மா போதும், முடிஞ்சு போச்சு, இனி அதை பற்றி பேச வேண்டாம், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மீனா நேராக ராஜி கிட்ட போகிறாங்க. ராஜியை ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக, எனக்காக நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுத்தீங்கக்கா, அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்தில் நம்ம ராஜி, கதிர், மீனா எல்லாரும் இருக்காங்க. ஒருவேளை இந்த விஷயம் தங்கமயிலுக்கு தெரிஞ்சா தங்கமயிலுக்கு எந்த மாதிரியான அதிர்ச்சி இருக்க போகுது? இனியாவது பாண்டியன் தங்கமயிலை புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.